அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். பாவம் புண்ணியம் அப்படின்னு ஒன்று இருக்கா? கர்மானு ஒன்று இருக்கா? சொர்க்கம் நரகம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? முற்பிறவி அடுத்த பிறவி அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நிறைய இடத்துல பதிவு செஞ்சிருக்கோம். இப்ப நிறைய பேர்த்துக்கு இதை சார்ந்த சில கேள்விகள் இருக்கு. அதை பற்றிய ஒரு ஆன்மீக அனுபவ பகிர்வை தான் இன்னைக்கு நான் பதிவு செய்யறேன். ஸோ என்ன ஃபாலோ பண்றவங்க இதை முழுசா பார்த்தீங்கன்னா ஒரு ஞான தெளிவு உங்களுக்கு நிச்சயமா இதன் மூலமா ஏற்படும். இந்து மதம்னு சொல்லக்கூடிய மதத்தோட அடிப்படையே கர்மா, பாவம், புண்ணியம், முற்பிறவி, அடுத்த பிறவி அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வேற மதங்கள்னு சொன்னோம்னா அவங்க பாதாள லோகம், கீழ்லோகம், மேல் லோகம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதற்கப்புறம் இறந்தா சொர்க்கத்துக்கு போக முடியும், இறந்தா இறைவனை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்து மதத்திலேயே சிவ வழிபாடுல கைலாயத்தை அடைய முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். பரமபத மூலமா நம்ம பெருமாளோட திருப்பாதத்தை அடைகிறது தான் நம்மளோட பிறப்பின் உண்மைத்தன்மை அப்படின்னு விஷ்ணு வழிபாடுகள்ல சொல்றோம், வைணவத்துல சொல்றோம். ஸோ இது எல்லாமே மக்களை எதுக்காக சொல்ல வைக்கிறாங்க? இது ஏதாவது குழப்பத்திற்கா, இல்ல இதை வச்சு காசு சம்பாதிக்கிறதுக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் வருது. இதை பற்றி தெளிவான அறிவு இல்லாம நிறைய பேர் இதை குழப்பவும் செய்யறாங்க. ஸோ நான் பிராக்டிக்கலா இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் கர்மானா என்ன? செயல்பாடு. இப்ப நான் பேசுறேன்ல, இதுவும் கர்மாதான். நீங்க கேட்கறீங்களே, இதுவும் கர்மாதான். ஓகேங்களா? நம்ம செய்யக்கூடிய செயலோட பேரை கர்மா அப்படின்னு சொல்றோம். இதையே தொடர்ந்து சொன்னோம்னா இதையே கர்ம யோகி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப ஒரு ஆள் செய்யும் போது அதையே கர்ம யோகின்னு சொல்லலாம். இது கர்மாவை பத்தி. அடுத்தது முற்பிறவி அடுத்த பிறவி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இது என்னோட அனுபவம். பட் கருட புராணம் போன்ற புராணங்கள்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க, சென்ற பிறவியில நம்ம யாராக இருந்தோமோ அதற்குரிய வேல்யூவோட தான் இந்த பிறவியில நம்ம பிறப்போம் அப்படிங்கிறதா. அது பாவமும் புண்ணியமும் சேர்ந்துதான். ஆனா என்னோட தனிப்பட்ட அனுபவத்துல முற்பிறவி அப்படிங்கிறது நேற்றைய நாள், இப்பிறவி என்பது இன்றைய நாள், அடுத்த பிறவி என்பது நாளைய நாள். புரிஞ்சுதுங்களா? நேத்து என்ன செஞ்சையோ அதுக்கான விஷயத்தை இன்னைக்கு நீ அனுபவிச்சே தீருவ. இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறியோ அதைத்தான் நாளைக்கு நீ அனுபவிப்ப அப்படிங்கிறது தான் என்னோட கால்குலேஷன். ஸோ எதை விதைக்கிறோமோ அதுதான் விளை. கொய்யா விதையை விதைச்சா கொய்யாதான் வருமே தவிர ஆப்பிள் வரவே வராது. அதுபோல நேற்றைய நாள்ல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதோட பிரதிபலிப்பு தான் இன்றைய நாள்ல நீங்க பார்க்க முடியும். இன்றைய நாள்ல எதை நீங்க செய்யறீங்களோ அதுதான் நாளைய நாள்ல உங்களுக்கு செயல்பாடுகளை நடக்கும்.
இது ஆன்மீகம் அறிவியல்லாம் வேண்டாம், பிராக்டிக்கலா இதுதான் ரிசல்ட். ஸோ நேத்து நீங்க அவரையை விதைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அவரையை கிடைக்கும். இன்னைக்கு துவரையை விதைச்சிங்கன்னா நாளைக்கு துவரை கிடைக்கும். ஓகேங்களா? அவரையை விதைச்சிட்டு துவரையை எதிர்பார்க்க கூடாது, துவரையை விதைச்சிட்டு அவரையையும் எதிர்பார்க்க கூடாது. இதுதான் பிறவியோட பலன். ஸோ வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் அனுபவிச்சு ஆனந்தமாக வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அடுத்த பிறவி இருக்காது. திருப்தி இல்லாம ஏண்டா வாழ்றோம், எதுக்குடா வாழ்க்கை அப்படின்னு வாழ்றதும், பொறாமையோட பயத்தோட கவலையோட வாழ்றவங்களுக்கு இப்பிறவி இல்லை கோடி பிறவி எடுத்தாலும் இந்த பிறவி பத்தாது. அடுத்தது, ஸோ புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ உங்க வாழ்க்கையில என்ன இருக்கோ அதை வச்சு ஆனந்தமா நிம்மதியா நீங்க வாழ்ந்தீங்கன்னாவே இப்பிறவி பிறவி பலனை பயனை நீங்க அடைய முடியும். புரிஞ்சுதுங்களா? ஸோ ஆதலால் நீங்க நம்ம போன பிறவில மாடா பிறந்தோமா அல்லது புண்ணியம் செஞ்சு பிறந்தோமா பாவம் செஞ்சு பிறந்தோமா அப்படின்லாம் குழப்ப வேண்டாம். நேற்று என்ன பிறந்ததுலேருந்து நேற்று என்ன செஞ்சீங்க அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதுதான் கர்மாவும் கூட. ஸோ நேற்று செஞ்சதை இன்னைக்கு அனுபவிப்பீங்க, இன்னைக்கு செய்யறதை நாளைக்கு அனுபவிப்பீங்க. அதனால போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். பிறவி அப்படிங்கிறது இருக்கு. நாளைக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குரிய உண்மையா நேர்மையா இன்னைக்கு செய்யுங்க. இதுதான் பிறவி பத்தியான விளக்கம். அடுத்தது சொர்க்கம் நரகம். இதைய வந்து சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறத விட நல்லது தீயது, பாவம் புண்ணியம்னு நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? பாவம் புண்ணியம்னா என்ன? நான் உங்களுக்கு நல்லது செஞ்சனா எனக்கு நல்லது கிடைக்கும், நான் உங்களுக்கு தீமை செஞ்சனா எனக்கு தீமை கிடைக்கும். ஸோ நல்லது அப்படிங்கிறது புண்ணியம், கெட்டது என்பது பாவம். அவ்வளவுதான் விஷயமே. ஸோ நீங்க நல்லதையே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இதையே ஆன்மீக ரீதியான ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அது புண்ணியம். கெட்டதையே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஆன்மீக ரீதியான வார்த்தைக்கு பாவம். இது ஒரு சாதாரண மனிதனுக்கு புரியாது அப்படிங்கிறங்காட்டிக்கு நீ தப்பு செஞ்சா நீ பாவியா மாறிடுவ, புண்ணியம் செஞ்சா உனக்கு கடவுள் ஆசீர்வாதம் தருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அதே மாதிரி நேற்று நல்லதை செஞ்சீங்கன்னா இன்னைக்கு நல்லதை அனுபவிப்பீங்க, நேற்று கெட்டதை செஞ்சீங்கன்னா இன்னைக்கு கெட்டதை அனுபவிப்பீங்க. இன்னைக்கு என்ன செய்யறீங்களோ அதைத்தான் நாளைக்கு அனுபவிப்பீங்க. ஸோ நீங்க நல்லதையே அனுபவிச்சு நல்லதையே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லதை அனுபவிப்பீங்க. அதுதான் புண்ணிய ஆத்மா, புண்ணிய லோகம், அவர் சொர்க்கத்துக்கு போவாரு அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்க செய்யறதையெல்லாம் கெட்டதை பண்ணிட்டு பொல்லாப்பு வச்சுட்டு பொறாம வச்சுட்டு மற்றவனுக்கு கெடுதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பாவம் தான் கிடைக்கும், உனக்கு நரகம் தான் கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ சிம்பிளான ஒரு விஷயம். கர்மா என்பது செயல்பாடு, முற்பிறவி என்பது நேற்று, இப்பிறவி என்பது இன்று, அடுத்த பிறவி என்பது நாளை.
பாவம் என்பது செய்யக்கூடிய அத்தனை தவறுகளும், புண்ணியம் என்பது செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்தும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை வாழ்ந்தானாவே அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு எது எது எல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அவனுக்கு கண்டிப்பாக செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் போவோமா நரகம் போவோமாலாம் தெரியாது. புரிஞ்சுக்கோங்க. செத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து நிரூபிக்க வேண்டியது இல்லை. இந்த உலகத்துல இருக்கிறவனுக்கு இங்க பார் நான் செத்துட்டேன், நான் சொர்க்கம் போயிட்டேன் பாத்தியா அப்படின்னு யாரும் வந்து ஐடி ப்ரூஃபை காமிக்க போறது இல்லை. சரி, செத்துட்டோம் நரகம் போனாலும் காமிக்க போறது இல்லை. சொர்க்கமோ நரகமோ பாவமோ புண்ணியமோ இந்த நாள் இந்த நொடிதான் முக்கியம். ஸோ வாழுங்க, முதல்ல வாழுங்கய்யா. செத்ததுக்கு அப்புறம் என்னமோ நடந்துட்டு போட்டீங்க. வாழ்றத நல்லா வாழுங்க, ஆனந்தமா வாழுங்க. ஸோ நான் அதனால தான் சொல்றேன், எல்லாரும் முதல்ல ஹாப்பியா இருங்க. இருக்கு இல்லை, கஷ்டத்தோட இருக்கிறோம், நஷ்டத்தோட இருக்கிறோம், பணத்தோட இருக்கிறோம், கடனோட இருக்கிறோம், அதெல்லாம் அடுத்தது தட்டி விட்டுருங்க. முதல்ல எதை செய்தாலும் நிம்மதியா செய்யுங்க, ஆனந்தமா செய்யுங்க, அர்ப்பணிப்போடு சமர்ப்பணமோடு செய்யுங்க. நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கு, நம்ம அத்தனை பேத்துக்குமே தெரியும். அந்த சக்தி எவ்ரி திங் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த சக்தியைத்தான் நம்ம கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் இதுதான் கருத்தை. ஸோ ஆதலால் இத்தனையும் போட்டு குழப்பாம இன்னையில இருந்து எதை செஞ்சாலும் சரி, படபடப்போட கவலையோட செய்யாதீங்க. ரிலாக்ஸா செய்யுங்க, ஆனந்தமா செய்யுங்க, நிம்மதியா செய்யுங்க. அப்படி செய்யும்போது அதுதான் உங்களுக்கு மாற்றத்தை தரும். ஆனந்தமான வாழ்க்கை வேணும் தான் நினைக்கிறோம். அதற்கு என்னங்க பூஜை செய்யணும்? ஆனந்தமாய் எல்லா காரியங்களையும் செய்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஆனந்தத்தையே தரும். ஆமாங்க, நீங்க எதுக்காக கஷ்டப்பட்டு நான் பணம் சம்பாதிக்கிறேன், கஷ்டப்பட்டு நான் ஆனந்தமா இருக்கேன். ஆனந்தமாய் செய்யும் எல்லா காரியமும் ஆனந்தத்தையே தரும். ஆதலால் நல்ல எண்ணங்களோடு ஆனந்தத்தோடு நிம்மதியோடு எல்லா காரியத்தையும் செய்தால் உனக்கும் நல்லது, நிம்மதி, ஆனந்தம் கிடைக்கும். இதை புரிந்து செயல்பட்டால் நாளும் நாம் சொர்க்கத்தில் இருக்க முடியும். சொர்க்கம் என்பது வேறு எங்கும் இல்லை, நம் நல்ல எண்ணத்திலும் நம் வாழும் வாழ்க்கையிலும் தான் இருக்கு. எதை செஞ்சாலும் மற்றவர்களுக்கு துன்பம் தராம நம்ம ஆனந்தமாகவும் நம்மை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஆனந்தமாக இருக்கக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்க. எல்லாமே நல்லபடியா அமையும். புரிஞ்சுதுங்களா? ஸோ அதனால எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். Be happy, அதுதான் ஆன்மீகமே. புரிஞ்சுதுங்களா? வருத்தத்தோடு இருக்கிறோம், வருத்திட்டு இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஹாப்பியாக ஆனந்தமாக இருங்க. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஜெய் ஆனந்தம் அப்படின்ட்டு. அந்த ஆனந்தமா இருக்கிறதுக்கு நம்மளா விளக்க வச்சுக்கலாம். பணம் இருந்தா தான் ஆனந்தமா இருப்போம், கார் இருந்தா தான் ஆனந்தமா இருப்போம், வீடு இருந்தா ஆனந்தமா இருப்போம்னு நம்மளா நினைச்சுக்கிறது. பட் ஆனந்தமா இருந்தாவே போதும், காரு வீடு எல்லாமே வந்துடும் அப்படிங்கிறதா நான் நடத்தக்கூடிய பயிற்சியும் கூட.
ஸோ என் பயிற்சிக்கு வந்தீங்கன்னா அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும். வெளியிருந்து பார்த்தோம்னா இவர் பணத்தை பற்றி தான்ப்பா பேசுகிறாரு, இவர் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த பண வழக்கலை நடத்திட்டு இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். ஆனால் பயிற்சிக்குள்ளே வந்தவங்களுக்கு தான் தெரியும் எப்படி நீங்கள் ஆனந்தமாக இருக்கலாம், எப்படி சின்ன விஷயத்திலிருந்து பெரிய வெற்றி அடையலாம். அத்தனையும் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லித் தருவேன். ஸோ பி ஹாப்பி ஆல்வேஸ், எல்லாமே ஆனந்தமாய் அமையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா புரிஞ்சுதுன்னா ஆனந்தம் ஹாப்பின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்வேஸ் ஆனந்தம். ஜெய் ஆனந்தம்.